அடியார்களே, நமக்கு மட்டும்தான் பிரச்சனை, குறைகள் உள்ளன, நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று நாம் அனைவரும் நினைக்கின்றோம். உண்மையில் அப்படியல்ல. நாம் பிறரை விசாரித்தால்தான் தெரியும், அவர்கள் நம்மை விட பல குறைகளுடன் சிரமத்திலும் வறுமையிலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று தெரியும். உதாரணமாக, நமக்கு வயிற்று வலி வந்து மருத்துவரை பார்க்க சென்றால் அங்கு நமக்கு முன்பாக 4 பேர் இருப்பார்கள். அவர்களை எதற்காக வந்தீர்கள் என்று விசாரித்தால் அவர்கள் சொல்கின்ற நோய்களை கேட்டு நமக்கே வருத்தமாக இருக்கும். அதாவது அவர்களுக்கு வயிற்று வலி, தலைவலி போன்ற பல வியாதிகளுக்காக அவர்கள் வந்திருப்பார்கள். அப்பொழுதுதான் நாம் நினைத்து பார்ப்போம், நமக்கு பரவாயில்லை, வயிற்று வலி மட்டும்தான் உள்ளது, இங்கு வந்து பார்த்தால் பல வியாதிகளுடன் மருத்துவம் பார்க்க வந்துள்ளார்கள் என்று சொல்லும் பொழுது அதை கேட்டு சற்று ஆறுதல் அடைவோம். இதே போன்றுதான் தினக்கூலி செய்கின்றவர்களை விசாரித்தால் அவர்கள் இறைவன் மீது நம்பிக்கையாக வாரத்தில் 4 நாட்களுக்கு எங்களுக்கு வேலை கிடைத்தால் போதும், நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொல்கிறார்கள். இதைவிட ஒரு பெரிய ஒரு அடியாரை கேட்டேன். அதாவது செருப்பு தைக்கின்ற ஒருவரை விசாரித்தேன். அவர் சொன்ன தகவல் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஐயா, காலை 9 மணிக்கு இங்கு வந்து பழைய செருப்பு தைக்க உட்கார்ந்து விடுவேன். இறைவன் அருளால் எனக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அளவிற்கு பணம் வருகிறது, வருமானம் வருகிறது என்று சொன்ன பொழுது நான் சற்று ஆடி போய்விட்டேன். இவர்களுக்கு இருக்கின்ற நிம்மதி கூட நமக்கு இல்லையே என்று அப்பொழுதுதான் நான் தெரிந்து கொண்டேன். இது போன்றுதான் நம்மில் பலர் என்னைப் போல நமக்கு மட்டும்தான் பிரச்சனை என்று வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இனி அப்படி இல்லாமல் நம்மை விட பலர் உலகத்தில் சிரமத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைத்து நம்மாலான சிறு சிறு உதவிகளை பிறருக்கு செய்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். இன்று சிறு சிறு உதவிகள் செய்தால் நமக்கு ஏதாவது குறைகள் என்றால் கண்டிப்பாக அது பலவிதமான உதவிகளாக வந்து சேரும். இதுதான் நியதி. நாம் வாழ்க்கையில் முடிந்தளவு நேர்மையாக வாழ கற்றுக்கொள்வோம். அதே போன்று முடிந்தளவு பிறருக்கு உதவி செய்ய நாம் வாழ கற்றுக்கொள்வோம். இப்படியாக வாழ்ந்தால் நமது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட குறைகள் இருந்தாலும் நிம்மதியாக வாழ்வோம். அனைவரும் சிறப்பாக வாழுங்கள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.